இது ஒரு அந்த அந்த மா அந்த நாலு ஒரு ஏக்கராவுக்கு.
இந்த இருபத்தஞ்சு மாடில் எல்லா மாடும் எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு?
சூப்பராக இருக்குண்ணா.
ம்
வந்தால் வாங்காமல் போக மாட்டாங்க யாரும்.
மடி நல்லா ஃபுல்லாக விற்கும்.
ம்
இருபத்தஞ்சி லிட்ரு கரை வரும். இங்கே கறந்த மாடு.
ம்
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு. மாடு நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குதுண்ணா.
ம்
நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு மேலே தான் நல்லா பை வரும்.
ம்
மாடு தரமான மாடு. நாலே புல்லு ரெட்டை முதுகு மாடு.
ம் ம்
தரமான கிடேரி, நல்லா குவாலிட்டியான கிடேரி, நல்லா பாலிஷான உடம்பு. அஞ்சு மாடு ஒட்டுக்கா எடுத்தால் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ம்
ஒன்று ரெண்டு எடுத்தாலும் என்ன பண்ணால் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. சரிங்களா?
செனையில் பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினேழு மாடு செனையாக இருக்குண்ணா.
ஆ
மீதி ஒரு எட்டு மாடு கன்று மாடு இருக்குண்ணா. ரெண்டு ஹெச்எஃப் ஒரு ஜெர்சி போட்டாலும் நீட்டாக இருக்குண்ணா. மாட்டுக்கு பண்ணைக்கு போட்டால் நல்லாயிருக்கும், வீட்டு தேவைக்குனா நல்லாயிருக்கும்.
ம் ஓகேண்ணா. ஆ ம்
மணி ரெண்டு மணி ஆகுது. ஒரு மாடு கூட பாருங்கன்னா மூச்சு எடுக்கல, அப்படியே இருக்கும்.
ம்
அதாவது தாங்குடிய மாடு தான் நம்ம பண்ணையில் எப்பயுமே இருக்கும்.
ஓகே.
மூணு மாடு நாலு மாடு வச்சுருக்கிறதுக்குண்ணா இது ஒரே மாடு வச்சு கறக்கலாம்ண்ணா.
ம் ஓ அப்படிங்களாண்ணா?
இது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியான மாடு.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் வார வாரம் வந்து நம்ம பண்ணையில் இருக்கிற மாடுகளை பற்றி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இந்த வாரம் எத்தனை மாடு இருக்குண்ணே?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு மாடு இருக்குண்ணா.
ஓகே, இருபத்தேழுமே என்னென்ன ரகண்ணே?
ஹெச்எஃப் ஜெர்சி ரெண்டுமே இருக்குண்ணா.
ஓகேண்ணா. இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஆமாங்கண்ணா.
இப்போ இந்த டைமில் வந்து மாட்டோட ரேட்லாம் எப்படி இருக்குண்ணே?
நான் ஹை தாண்ணா.
ஆ
நல்ல மாடு நல்ல விலை தாண்ணா.
அப்படிங்களா? ஆ நம்ம பண்ணையில் என்ன ரேட்டு போயிட்டுருக்குண்ணே?
ஆமாண்ணா. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து ஒன்றரை வரைக்கும் இருக்குண்ணா.
ஓகே, கறவைக்கு ஏற்ற மாதிரிங்களா எப்படிண்ணே?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் எழுபது. என்னண்ணா? ஆ கறவைக்கு ஏற்ற மாதிரி பொருளுக்கு ஏற்ற மாதிரி தாண்ணா.
கறவைக்கு ஏற்ற மாதிரியா? ஓகேண்ணே. இப்போ எல்லா மாடுகளை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃபார்முக்கு வரணும்னா எப்படி வரணுண்ணே?
ஆமாங்கண்ணா. நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Salem மாவட்டம் Vazhapadi பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகேண்ணே.
Vazhapadi பஸ் ஸ்டாண்ட் இறங்கி கால் பண்ணால் பிக்கப் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே, பண்ணைக்கு வர முடியாதவங்களா?
பண்ணைக்கு வர டிஸ்பிளே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ கால் மூலியமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகேண்ணே. நம்ம பண்ணையில் இருபத்தேழு மாடு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாண்ணா.
இருபத்தேழுமே சென்னைங்களா இல்லை கன்று போட்ட மாடு இருக்குங்களா?
செனையில் பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினேழு மாடு செனையாக இருக்குண்ணா.
ஆ ஓகே, அதுவும் நம்மக்கிட்ட விற்பனைக்கு இருக்குது.
மீதி ஒரு எட்டு மாடு கன்று மாடு இருக்குண்ணா. ஆ பொட்டை கன்று கிடையாது, காளைக்கன்று ரெண்டுமே இருக்குண்ணா.
ஓகே, எத்தனை எத்தனை கிடை இருக்குன்னு இருக்குண்ணே?
ஆறு மாடு கிடையாது கன்று, ஒன்று காளைக்கன்று தான்.
ஓகே, உடனே வந்து கறவைக்கு வேணும் அப்படின்னா நம்மளுக்கு இன்னி இன்றைக்கே டேட்லேயே வந்து நம்மளுக்கு வந்து கறவை க கறக்கிற மாடுகளும் இருக்குது.
இருக்குண்ணா, எடுத்துக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம வந்து நம்ம ஃபார்மில் இருக்கிற மாடுகளை பற்றி பார்ப்போம்.
ஆ பார்க்கலாங்கண்ணா.
ஃபஸ்ட்டு எது பார்க்கலாண்ணே?
ஃபஸ்ட்டாக ஒரு ஜெர்சி மாடுண்ணா.
ஓகே.
நாலு புல், ரெண்டாயிரத்து, நல்லா தரமான கிடையாது, வெயிட்டான கிளி கொம்பு, சுழி சுத்தமான மாடு.
ஆ ம் ம் ம்
இருபத்தி ரெண்டு லிட்ரு கறவை வரும்.
ஓகேண்ணா.
தலைச்சனில் இருபது கறந்த மாதிரி இருபத்தி ரெண்டு லிட்ரு கறவை வரும்.
ம்
இருபத்தஞ்சி சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு லிட்ரு கறவை வரும்.
ஓகேண்ணா.
நல்லா நல்லா பாலிஷான மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு.
சரிண்ணா.
தீனி தண்ணிக்கு மாடு அருமையாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ஜெர்சியில் நல்லா ம மடி தோரண மாதிரி நல்லாயிருக்கும். நல்லா பீச பிடிக்க நல்லாயிருக்கும்.
ம்
காம்பு ரோஸ் காம்பு அமைஞ்சிருக்கு.
ம் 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 ஓகேண்ணா.
ரெண்டாயிரத்து மாடு தரமான மாடுண்ணா. இன்னொரு பதினஞ்சு நாள் ஆகும். ரெண்டா இருபத்தி ரெண்டு லிட்ரு கேரண்டியாக வரும்ண்ணா.
ஓகேண்ணா.
மாடு நல்ல மாடு. ஜெர்சியில் சூப்பர் குவாலிட்டியான மாடுண்ணா. சுழி சுத்தமான மாடுண்ணா. நாலு புல், நல்லா தரமான மாடு.
ஓகேண்ணா. ம் இன்னும் எத்தனை நாளில் கன்று போடுண்ணே?
அதான் என்னண்ணா இன்னும் கன்று போட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பாஞ்சு நாள் ஆகணும்.
எத்தனை நாளில் கன்று போடும்? ஓகேண்ணா.
மாடு நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குதுண்ணா.
ம்
நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு மேலே தான் நல்லா பெய் வரும்.
ம்
மாடு தரமான மாடு, நாலே புல்லு ரெட்டை முத்து மாடு, தரமான கிடேரி, நல்லா குவாலிட்டியான கிடேரி, நல்லா பாலிஷான உடம்பு, அது நல்லா காம்பு வருஷம் பாருங்க நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்
நீங்கள் பதினஞ்சு நாள் ஆகும், நல்லா பை வரும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை வரணும்.
ஓகேண்ணா.
நம்ம இருபத்தி ரெண்டு லிட்டரு க கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்
மற்றவங்க பார்த்தீங்கன்னா மாடு தரமான மாடு, அது எந்த குறையுமே சொல்ல முடியாது, சுழி சுத்தமான மாடு.
நான் அடுத்ததாக ஒரு ஹெச்எஃப் கிராஸ் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாண்ணா, ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுண்ணா.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு புல்லு ரெண்டாவது கன்று, ரெண்டாயிரம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லிட்டரு கறவை வரும்.
ம் ம்
மாடு நல்லா சைனிங்கான உடம்பு, சுழி சுத்தமான மாடு, ரெண்டாயிரத்து மாடுண்ணா.
ம் ஓகேண்ணா.
நல்லா பயிர் வரணும் பாருங்க, இன்னும் ஃபுல்லாக வரும். நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்குது.
ம்
மிஷின் கரை வேணால் மிஷின் கரை வேணால், கை கரை வேணால் கை கரையில் வீசிக்கலாம்.
ம்
காம்பு நல்லா அடிக்கு ஒரு காம்பு, நல்லா மாடு தோரணையான மடிச்சிட்டு மாட்டில் தரமான மாடுண்ணா.
ம் ஓகேண்ணா. ம்
மாடு ரெட்டை முதுகு மாடு, நல்லா பாலிஷான உடம்பு.
ஓகேண்ணா.
யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பிடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓ சரிண்ணா.
பண்ணை வேணாலும் பண்ணைக்கு எடுத்துக்கலாம், வீட்டு தேவையானா வீட்டு தேவைக்கு எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
மாடு குவாலிட்டியான மாடுண்ணா.
ஓகேண்ணா. வெயிலுக்கெல்லாம் எப்படிண்ணா இந்த கிளைமேட்டில் தாங்களா?
கொடு ஆனால் இப்போ மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகுது.
ஆ ஆமாம்.
வெயிலில் தான் காலையிலேருந்து கிட்டு இருக்கு. சின்ன மூச்சு எடுக்கிறதுலாம் கிராஸ் பீடான மாடு, எல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும்.
ம் ம்
தீனி தண்ணிக்கு மாடு நல்ல மாடு, ரெட்டை முதுகு மாடு, ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடு, நல்லா முக லட்சணம், காம்பு வருஷம் மாடு தரமான மாடுனா.
ஓகேண்ணா. ம் ம் ஓகேண்ணா.
யார் வேணாலும் பீசிக்கலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ம் ம்
மாட்டில் நல்லா குவாலிட்டியான மாடு தான்.
ஓகேண்ணா.
தேவைப்படும் டிஸ்பிளே நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ம்
விலையில என்ன பண்ணால் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
அஞ்சு மாடு ஒட்டுக்கா எடுத்தால் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ம்
ஒன்று ரெண்டு எடுத்தாலும் என்ன பண்ணால் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் மாடு நல்லா குவாலிட்டியான மாடு தான்.
சரிங்கண்ணா. ஓகேண்ணா. அடுத்ததாக பார்க்க போகிற மாடுண்ணா?
அடுத்தா பார்க்கணும் ரெட்டி ஜெர்சினா, ஆறு பல்லு ரெண்டாவது கன்று, ரெண்டாயிரம் இருபது லிட்டரு கறவை வரும்.
ஓகே. ஆ ஆ ம்
நல்லா ரெட்டை முதுகு மாடு, நல்லா முதுகு போகிற நல்லா அகலாக இருக்குது, நல்லா வெயிட்டான மாடு, மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம் ஓகேண்ணா.
இருபது லிட்டரு கம்மி இல்லாமல் கறவை வரும்.
ம் ம்
இன்னும் இருபது நாள் ஆகும் கன்று போட, அதுக்கு மேலே கன்று போடாது, இன்னும் இருபது நாள் ஆகும்.
ம்
நல்லா குணமணத்தில் மாடு நல்ல மாடு, தீனி தண்ணிக்கு மாடு அருமையான மாடு, சுழு சுத்தமான மாடுனா.
ஓகேண்ணா. ம்
வெயில் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும், மழைக்கு அடாப்ஷன் ஆகும்.
ம்
மெட்ராஸ் சென்னைக்காரங்க, ராயவேலூர் இந்த லைன்காரங்க எடுத்துக்கலாம்.
ம் ஓகேண்ணா.
யாராலும் எடுத்துக்கலாம். மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ரெண்டாயிரத்து மாடுனா.
ஓகேண்ணா. ஓ கொஞ்சம் ஓட்டி காட்டுங்கண்ணா.
ஓட்டிக்காரன் பாருங்க. இன்னும் பை ஃபுல்லாக பை வச்சுன்னா வெளியே கட்ட முடியாது, அந்தளவுக்கு பை வைக்கும்.
ம்
மாடு தரமான மாடு, ஆறு புல்லு, ரெண்டாவது கன்று, நல்லா காம்பு ஒரு ரோஸ் காம்பு, மாடு தரமான மாடு, ரெட்டியும் ஜெர்சி.
ம் ஓகே. ஓகேண்ணா.
டிகிரி ஃபேட்டில் அருமையாக நாற்பது ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, கிராஸ் பீடான மாடு தான்.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சியில் கிராஸ் மாடு தான்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து.
ம்
மாடு தரமான மாடு, பல்லு கடமளப்பு, மாட்டில் சுழி சுத்தமான மாடு.
ஓகேண்ணா. ம்
இருபத்தஞ்சி லிட்டரு கறவை சொன்னாங்க, இருபத்தி மூணு லிட்டரு கறவை வரும்.
ஓகே.
நல்லா மடி தோற்றம் நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
இது ஒரு பாஞ்சு நாள் பிடிக்கும்.
ம்
நல்லா பீஸை பிடிக்கும், நல்லாயிருக்கும். நல்லா பூங்காம்பு, மாட்டில் நல்லா தரமான மாடு தான்.
ம் சரிங்க.
நல்லா சைனிங்கான உடம்பு, மூணாவது ஈத்து மாடு.
ம் ஓகே.
தீனி தண்ணிக்கு மாடு நல்லாயிருக்கும். யார் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா மாடு நல்லா வெயிட்டான மாடு தான்.
சுழிலாம் கரெக்டாக இருக்குது.
சுழி சுத்தம் கரெக்டான மாடு, ஒரு சுழி தான் இருக்கும், வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே இருக்காது.
ம் ம்
தீனி தண்ணி குணமானத்துக்கு நல்லாயிருக்கும். யார் வேணாலும் பீசிக்கலாம், பிடிச்சிக்கலாம், நல்லா இருக்குன்னு.
ஓகேண்ணா. ம்
மடி பையன்லாம் இன்னும் ஃபுல்லாக வரும்.
ம்
இன்னும் பத்து நாள் ஆகும், இன்னும் மடி ஃபுல்லாக வைக்கும். மாடு நல்லா <clears throat> நல்லா மடிக்கால், மாடு நல்லா வெயிட்டான மாடு தான்.
ம் ஓகேண்ணா.
நல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகணும்.
ஓகே.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், நல்லா இருக்கணும்.
இன்னும் எத்தனை நாளில் கன்று போட சொன்னீங்கண்ணா?
இன்னொரு பத்து நாள் ஆகும்ண்ணா கன்று போட.
ம். ஆ.
பத்து நாளைக்குள்ளே கன்று போட்டுரும்.
இந்த மடியாக இருக்குங்களா இல்லை இன்னும் வருங்களா?
இன்னும் மடி ஃபுல்லாக வைக்கணும்.
ஆ.
ஏன்னா அரை மடி தான் வச்சுருக்கு, இன்னும் முழு மடி வைக்கல.
ஆ. ம்.
இன்னும் முழு மடி வச்சுன்னா வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு பை பண்ணணும்.
ஓகே ஓகே. ம்.
மாடு நல்ல மாடு, குவாலிட்டியான மாடு.
ஓகேண்ணா.
அடுத்ததாக பார்க்கணுன்னா செவலை செம்புத்து மாடுண்ணா, கிராஸ் மாடு.
ஓகே. ம்.
இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரும். நம்ம இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நல்லா சைனிங்கான உடம்பு, மூணு கலரு, நெத்தியில் வெள்ளை, செவுளு கருப்பு, மூணு கலந்த கலந்த மாடு.
ம். ம்.
டிகிரி ஃபேட்டெலாம் அருமையாக வரும். சுழி சுத்தமான மாடு.
ம்.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். செம்பூத்து செவலைன்னு சொல்லுவாங்க, செவலை செம்புத்துன்னு சொல்லுவாங்க.
ம்.
மாடு நல்ல மாடு, நல்லா மடி பாயிண்ட் நல்லா அமைஞ்சிருக்கு.
ஓகே. ஓகே.
இருபத்தஞ்சி லிட்டரு கறவை சொன்னாங்க, நம்ம இருபத்தி மூணு லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
நல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெட்டை முதுகு மாடுனா மாட்டில் தரமான மாடுனா தண்ணி தெளிக்கு மாட்டில் அருமையாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே. ம்.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், நல்லா இருக்கலாம்.
ம்.
இன்னும் நல்லா மடி வைக்கலாம்.
ம்.
இன்னும் பூரா மடி வச்சுன்னா வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு பை பண்ணும்.
ஓகேண்ணா.
இப்போ அரை மடி தான் வச்சுருக்குது, இன்னும் முழு மடி வைக்கல, அந்த அளவுக்கு பை பண்ணும்.
ம். ஓகேண்ணா.
மாடு தரமான மாடுனா, குவாலிட்டியான மாடு.
ம். ஓகே.
யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
தேவைப்படுறவங்க டிஸ்பிளே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ம்.
என்ன பண்ணால் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. காம்பு வரிசை.
மடி செட்டுக்கு காம்பு ரோஸ் காம்புண்ணா.
ஆ.
இன்னும் மடி பாருங்க, இன்னும் பூரா மடி வந்து அடிக்கு ஒரு காம்பாக இருக்கும்.
பால் நரம்புலாம் நல்லா இருக்குண்ணா.
ஆ சூப்பராக இருக்குண்ணா பாருங்கள். பால் நல்லா பாருங்கள், எந்த அளவுக்கு சப்ளை ஆகுதுன்னு பாருங்கள், தெரியுதுங்களா?
ம். ம்.
நெஞ்சு வரைக்கும் பாருங்கள், ஃபுல்லாக சப்ளை ஆகும். நல்லா மடியிலேருந்து நல்லா தோற்றையான மாடு, நல்ல மடி செட்டு.
ஓகே. ஆ. ரெண்டாவது கன்று சொன்னீங்களா? ரெண்டா.
ரெண்டாவது இதுண்ணா, ரெண்டாவது இது மாடு நல்ல மாடுண்ணா.
ஆ. ஓகே.
மெழுகுத்தோல் இன்னும் ஏழு எட்டு கன்றுக்கு வச்சுருக்கலாம்ண்ணா.
இன்னும் எத்தனை ஈத்துக்கு வச்சுருக்கலாண்ணா? ம்.
நான் பார்த்து விற்கலாம், வாங்கலாம், நம்மளோட இருப்பேண்ணா.
ஓகேண்ணா.
மாடு தரமான மாடுங்க.
ம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பியூர் ஜெர்சின்னு அது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது கன்று ஆறு புல்லு, இருபத்தி மூணு லிட்டரு கறவை வரும்.
ம். ம்.
மா நல்லா மடி பாயிண்ட்டு.
ம்.
இன்னும் ஒரு வாரம் அவங்க கன்று போட. நல்ல காம்பு சைடு நல்லா இருக்குது, காம்பு மடி சைடு நல்லா இருக்குது.
ம். ஓகே.
நல்லா பூங்கா மாடு, நல்லா சைனிங்கான உடம்பு, ஆறு புல்லு, நல்லா கொட்டை மூஞ்சியில் மாடு நல்லா அமைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
நல்லா சுழி சுத்தமான நல்லா ஜாதி பருப்பு.
ஓகே.
மாட்டில் தரமான மாடுனா.
ஓகே.
அதான் இங்கே ஒரு சுழி இருக்குது, அங்கே ஒரு சுழி இருக்குது.
ம். ம்.
அப்புறம் மெழுகு சைனிங்கான உடம்பு, பாலிஷான உடம்பு, எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ஷன் ஆகணும்.
ம். ம்.
மாட்டில் நல்ல மாடு, தரமான மாடுனா.
ஓகேண்ணா.
இன்னும் மடி பூரா மடி வைக்கும், அரை மடி தான் வச்சுருக்கு, இன்னும் பூரா மடி வைக்கணும்.
ம். ம்.
இன்னும் எட்டு பத்து நாள் ஆகும் கன்று போட.
ஓகேண்ணா. ம்.
நல்லா ரெட்டை முதுகு மாடு, நல்லா வெயிட்டான மாடு, நல்லா கறக்க குடிக்க சூப்பராக இருக்கணும்.
ம். ஓகேண்ணா.
ஜெர்சி நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுனா. ரெண்டு ஹெச்எஃப் ஒரு ஜெர்சி போட்டாலும் நீட்டாக இருக்குண்ணா மாட்டுக்கு.
ம்.
பண்ணைக்கு போட்டால் நல்லாயிருக்கும், வீட்டு தேவைக்குனா நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
மாட்டில் தரத்தில் நல்ல தரம்.
ம். இந்த வாரமும் நம்ம பண்ணையில் ஜெர்சி கிராஸாக இருக்குது.
ஆமாம், ஜெர்சி இருக்கும், ஹெச்எஃப் இருக்கலாம், ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும்.
ஆ. ஓகே. ஜெர்சி வந்து நல்லா வெயில் தாங்குன்றதுக்காலயா இல்லை எப்படிண்ணே?
அப்படி இல்லைண்ணா, ஜெர்சி ஹெச்எஃப் ரெண்டுமே இழுத்தாங்கண்ணா.
ம். ம்.
மணி ரெண்டு மணி ஆகுது, ஒரு மாடு கூட பாருங்கன்னா மூச்சு எடுக்கல, அப்படியே இருக்கும்.
ம். ம்.
அதனால் தாங்கக்கூடிய மாடு தான் நம்ம பண்ணையில் எப்பயுமே இருக்கும்.
ஓகே.
இல்லை வாங்க மாட்டோம்.
ம்.
எதை எது தாங்கும் தாங்காத நம்மளுக்கு தெரியும் பார்த்தாவே.
ஓகேண்ணா.
அதனால் மாடு நல்லாவே தாங்கக்கூடிய மாடுங்க.
ஓகேண்ணா. இந்த வாரம் நம்ம பண்ணையில் மாடு சேல் ஆச்சுங்களா?
ஆமாண்ணா.
அதில் எது மெயினாக அதிகமாக போச்சுண்ணே?
ஹெச்எஃப்பும் போச்சு, ஜெர்சியும் போச்சுண்ணா. ரெண்டுமே ஈக்குவலாக போச்சுண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ஈக்குவலாக தான் போச்சு. ஓகே. எந்தெந்த ஊருக்கு போச்சுண்ணே?
அது பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை, கன்னியாகுமரி இந்த லைன் போச்சுண்ணா.
ஆ ம் ம் ஓகேண்ணா. இப்போ இந்த வாரம் மாடுங்க சேல் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாண்ணா.
எல்லாருமே ஆன்லைனில் பார்த்துட்டு அப்படியே வீடியோ கால் மூலியமாக வாங்குறாங்களா, இல்லை டேரெக்டாக ஃபார்முக்கு வந்து வாங்குறாங்களா?
டேரெக்டாக வரும், ஃபார்முக்கு வந்து பார்ப்பாங்க. ஆனால் அதிகம் அதிகம் பார்த்தீங்கன்னா வீ வீடியோ கால் மூலியமாக வாங்குறாங்க.
ஓகே. ம்
இல்லை ஒவ்வொரு இதுலையும் வந்து பார்த்தே தான் வாங்குனாங்க, வாங்க வந்துடுங்க அப்படின்னு சொல்லி வர சொல்லி விடுவாங்க.
குட். நம்பிக்கை இல்லைன்னா டேரெக்டாக வந்து சொல்ல வர முடியாத சுச்சுவேஷனில் வீடியோ கால் பண்ணி வாங்கிக்குவாங்க.
டேரெக்டாக வந்துருங்கன்றுவேன். ஆ ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. அடுத்ததாக பார்க்க போகிறதுண்ணா?
அடுத்தது பார்க்க ஹெச்எஃப்ல கிராஸ் தான். இது செம்புத்து செம்புத்து நெத்தியில் ஒரு பொட்டு வெள்ளையாக அழகாக இருக்கும்.
ம் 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 ம்
மடியில் கொஞ்சம் வெள்ளை இருக்கும். மாட்டில் தரமான மாடு, ரெட்டை முதுகு மாடு. இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரும்.
ஓகே.
இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் பிடிக்கும் கன்று போட.
ம் ம்
பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகும். இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரும். மாதிரி இன்னும் அரை மடி தான் வச்சுருக்கு.
ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா கருங்காம்பு மாடு.
ம்
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ஷன் ஆகும்.
ம்
மாடு தீனி தண்ணிக்கு மாடு நல்லா இருக்கணும்.
ஓகேண்ணா.
டிகிரி ஃபேட்டெலாம் பக்காவாக வரும்.
சரிங்க.
மாட்டில் நல்லா குவாலிட்டியான மாடு. ஆறு புல்லு ரெண்டாவது ஈத்து, நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு.
ம் ம்
கிராஸ் ப்ரீடில் நல்லா தரமான மாடு.
சரிங்க.
யார் வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லா இருக்கணும்.
ம்
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடுனா ஒரு ஜெர்சியில் ஆறு புல்லு நான் ரெண்டாவது இருக்கணும். கிராஸ் ப்ரீடான மாடு.
ஓகே.
மாடு நல்லா தரமான மாடு.
சரிங்கண்ணா.
இது இன்னும் நல்லாயிருக்கும். ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினெட்டு கறவை வரும்.
ம்
மாட்டு நல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும்.
ம்
வெயில் கிளைமேட்டுக்கு தாங்கும், மழை கிளைமேட்டுக்கு எதுக்கு வேணாலும் தாங்கும். அடிப்பிடிக்கு நல்லா தாங்கும்.
சரிங்க.
மாடு நல்லா தரமான மாடு.
ம்
இப்போ இருபது சொன்னால் ஒரு பதினேழு பதினெட்டு கறவை வரும்.
ஓகேண்ணா.
மாடு நல்லா மடி தோரணை மாடு நல்லா இருக்கணும்.
ம்
மாடு நல்லா இது நல்லா தரமான மாடுனா யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. ம் ஓகேண்ணா.
தண்ணி தண்ணி தீனிக்கு நல்லாயிருக்கும். மாட்டில் நல்லா கிராஸ் பீடான மாடு நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் மோடி டைப்பான மாடுனா.
ஓகே.
ஜெர்சியில் செவலை வெள்ளை மோட்டி டைப்பு, ரெண்டு கலரு, செவலை மர செவலை மரம்னு சொல்லுவாங்க, செவலை வலைன்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா. ம் ஆ சரிங்கண்ணா.
இருபது லிட்டரு கறவை வரும்.
ஓகேண்ணா.
தலைச்சனிக்கே பதினெட்டு பத்தொம்போது கறந்து தான்.
ம்
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சொன்னாங்க. நம்ம அது இருபது இருபத்தி ரெண்டு கணக்கு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே.
நல்லா காம்பரிசு, நல்லா காம்பரிசை நல்லா மடி மடி தோரணை பாருங்க, நல்லாயிருக்கும்.
ம் ம் ஓகேண்ணா.
ஃபுல்லாக பை வைக்கும். இருபத்தெட்டு லிட்டரு கறவை வரும். மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. யார் வேணாலும் பேசிக்கலாம், முடிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா.
மாடு குணமணத்தில் மாடு நல்லாயிருக்கும். நல்லா சைனிங்கான உடம்பு.
சரிங்கண்ணா.
யார் வேணாலும் எடுத்துக்கலாம். மாடு தரமான மாடு. ஆறு புல்லு ரெண்டாயிரத்து மாடுனா நல்லா குவாலிட்டியான மாடு.
ஓகேண்ணா. ம்
வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. நம்ம என்ன பண்ணால் அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரிண்ணா.
நம்ம மடிலாம் தோரணே வைக்கணும் ஃபுல்லாக.
ம்
அது தீனி தண்ணிக்கு மாட்டில் அருமையான மாடு.
ஓகேண்ணா.
எதில் வேணாலும் வெயிலுக்கு மழைக்கு அடிப்படிக்கு நல்லா தாங்கும்.
வேலைக்கு எவ்வளோ கறக்குன்னு சொன்னீங்கண்ணா?
என்னங்கண்ணா காலையில் பத்து பன்னெண்டு, சாயந்தரம் பத்து, இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை வரும்ண்ணா.
வேலைக்கு எவ்வளோ கறக்குண்ணா? ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ம் நீ எவ்வளோ நாளில் கன்று போடண்ணா?
இன்னொரு பதினஞ்சு நாள் பிடிக்கும்.
ம் ம்
மாடு நல்லா தரமான மாடு. அடுத்தா ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுண்ணா.
ம் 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 ம்
ஆறு புல்லு ரெண்டாவது கன்று, இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரும். இன்னொரு இருபது நாள் ஆகும் கன்று போட. நல்லா காம்பு பாருங்க, நல்ல காம்பு, அடிக்கு ஒரு காம்பு, நல்லா ஊசி காம்பு, நல்லா காம்பு பாருங்க, நல்லா காம்பு வரிசை, நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம் ஓகேண்ணா. ஓகே. கருங்காம்பு தான் இருக்குது.
ஆமாம், கரு கரு நல்லா கருங்காம்பு.
ம்
மாடு நல்லா குணமனத்துலையும் நல்லாயிருக்கும்.
ம் ஓகேண்ணா.
தீனி தண்ணிக்கு நல்லாயிருக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், பீசிக்கலாம், நல்லா இருக்கலாம். தண்ணி தீனிக்கு நல்லா நல்லா மண்ணா.
ம் ம்
நம்ம இருபத்தி மூணு லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
சரிண்ணா.
மாட்டில் நல்லா தரமான மாடு, சைனிங்கான உடம்பு, அவுத்து விட்டுக்கிறப்ப
ஓகே. ம் ம்.
எல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகணும்.
சரிண்ணா.
காம்பு பாருங்க, நல்லா மிஷினுக்கு வேணால் மிஷினுக்கு போட்டுக்கலாம் காம்பு, கையில் வேணால் கையில் பிசிக்கலாம்.
ம். அடிக்கு ஒரு காம்பா இருக்குது.
அடிக்கு ஒரு காம்பு, நல்லா அஞ்சாங்கல் போட்ட மாதிரி.
ம். ம்.
அது நாலுமே ஒரே சீராக இருக்கும்.
ஓகேண்ணா.
மாட்டில் நல்லா தரமான மாடு, ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடு தான்.
ஓகேண்ணா.
யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
மாட்டு நல்லா குவாலிட்டியான மாடு தான்.
ம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் மாடு தான்.
ஓகே.
ஆறு புல்லு, செவலை செம்புத்து இல்லை மூணு கலர் கடந்துருக்குது.
ம். ம்.
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குது.
ம்.
இருபத்தஞ்சி லிட்டரு யாருக்குன்னா சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. இது மாட்டில் நல்லா குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடு, ஏறி மேலே படுத்துக்கலாம் அது மாதிரி முதுகு.
சரிங்க. ம். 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 ஓகேண்ணா.
மாட்டில் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு.
ம். தீனி தண்ணிக்கு எப்படிண்ணா?
நம்மள்ட்ட என்னன்னா தீனி தண்ணிக்கு அருமையாக இருக்கும்.
தீனி தண்ணிக்கு?
நல்லா எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்.
சாப்பிட்றது தள்ளுபடி வேலையே கிடையாது.
ம்.
எது போட்டாலும் சாப்பிடும்.
ம்.
மாடு நல்லா பட்டி பார்த்த கொம்பு, நல்லா குவாலிட்டியான மாடு தான்.
ஓகேண்ணா.
நல்லா நிறம தர நல்லா சூப்பராக இருக்குது.
ஓகே. ஆ.
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரும். ஒன்று டிகிரி ஃபேட்டில் அருமையாக வரும்.
ஃபேட்லாம் எப்படி வருண்ணா?
நாற்பதுக்கு மேலே தானே வரும்.
ம்.
மாடு நல்லா தரமான மாடு தான்.
ம்.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தண்ணிக்கு நல்லா இருக்கணும்.
ஓகேண்ணா.
நல்லா நல்லா வெயிட்டான மாடுங்க.
ம்.
ஒன்றும் பயப்படுத்தாலும் கே யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
நல்லா குவாலிட்டியான மாடுதான்.
ஓகேண்ணா.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாதிரி ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுதான்.
சரிங்க.
ரெண்டாயிரத்து பல்லு புதுவாய் மாடுதான்.
ம். ம்.
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரும்.
ஓகே.
நல்லா ம நல்லா மடிக்காமல் நல்லா மடி தோரணை.
ம்.
நல்லா காம்பு வருஷம் நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரும்.
ம்.
நல்லா பை வரும்.
ம்.
ரெட்டை முதுகு மாடு.
ம்.
மாடு நல்லா வெயிட்டான மாடுதான்.
ஓகேண்ணா.
புதுவாய் மாடு.
ம்.
ஹெச்எஃப்ல கிராஸ் பீடான மாடுதான்.
ஓகேண்ணா.
நல்லா குவாலிட்டியான மாடு. டிகிரி ஃபேட்டில் அருமையாக வரணும்.
எவ்வளோ கறக்க சொன்னீங்க?
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரணும்.
ஓகே.
மாட்டில் தரமாக இருக்கும். நரம்பு தரையும் மாதிரி நல்லாயிருக்கும்.
ம்.
நல்லா மடிச்சிட்டு மாடு நல்ல மாடுதான்.
ஓகேண்ணா.
இன்னும் பத்து நாளைக்கு மேலாவும் நல்லா பை வரும். இன்னும் ரெட்டை முதுகு மாடு.
ம். ம்.
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரும். மாடு நல்ல குவாலிட்டியான மாடு.
ம். ம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாதிரி செம்புத்தில் செவலை மாடுனா.
ஓகே.
இது கிராஸ் பீடான மாடு.
ம்.
இது ரெண்டாயிரம் பார்த்தீங்கன்னா இருபது லிட்டரு கறவை வரும்.
ஓகே.
நீ இருபது நாள் அவங்க கன்று போட. இன்னும் மடியே இல்லை, அரை மடி தான் வச்சிருக்கு.
ம்.
நீ இருபது நாள் அவங்க கன்று போட.
ஓகேண்ணா.
இது செம்புத்து செவலை. இது நல்லா கிராஸ் பீடான மாடு. நல்லா நரம்பு தரம் நல்லா இருக்கும். மாட்டில் தரமான மாடு.
ஓகேண்ணா.
இன்னொரு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் அவங்க கன்று போட.
ம்.
நல்லா தரமான குவாலிட்டியான மாடு.
ஓகேண்ணா.
ஏற வேணாலும் பிடிச்சிக்கலாம். மேய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
நல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகும்.
ம்.
எடுத்துக்கலாம். மாடு தரமான மாடுனா.
ஓகே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடுனா ஒரு ஜெர்சியில் கிராஸ் மாடுனா.
ஓகே.
ரெட்டையும் ஜெர்சியும் சொல்லுவாங்க, ஜெர்சியும் சொல்லுவாங்க.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. ரெட்டை முதுகு மாடு.
ம்.
நல்லா வெயிட்டாக இருக்கும். இந்த மாடு சரியான வெயிட், என் உயரம் இருக்க மாடு.
ம். ஓகேண்ணா.
இருபத்தஞ்சி லிட்டரு கறவை சொன்னாங்க. இருபத்தி மூணு லிட்டரு கறவை வரும்.
ஓகேண்ணா.
மிஷினு கறவை கணாலும் போட்டுக்கலாம், கை கறவை கணாலும் போட்டுக்கலாம், பீசிக்கலாம்.
ஆ. ம்.
யார் வேணாலும் எடுத்துக்கலாம். மாடு நல்லா தரமான மாடுனா.
நல்லா பூ காம்பாக இருக்குல்ல?
பூங்காமண்ணா நம்ம தொட்டா கொட கொட கொடன்னு பால் ஊற்றும்.
ம். ம்.
மாட்டில் நல்லா தரமான மாடு.
ஓகே.
யார் வேணாலும் பீசிக்கலாம், பிடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
நல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும்.
ம்.
மாடு தீனி தண்ணிக்கு நல்லாயிருக்கும். நல்லா பீ பீசுறதுக்கு நல்லாயிருக்கும்.
சரிண்ணா.
நல்லா குணத்து குணத்துலையும் நல்லாயிருக்கும்.
ம்.
மடி பாருங்க, இன்னும் ஃபுல்லாக வரும்.
ம். இன்னும் எத்தனை நாள் கன்று போட சொன்னீங்க?
மாட்டில் இன்னொரு பாஞ்சு நாள் ஆகணும் கன்று போட.
ம்.
மாடு நல்லா தரமான மாடுனா, ரெட்டை முதுகு மாடுனா.
ஓகே.
எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கும்.
ம்.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
ம்.
முட்டாது பிடிக்காது, நல்லா இருக்கணும்.
இது வேலைக்கு எவ்வளோ கறக்க சொன்னீங்க?
இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரும்ண்ணா.
ஓகே.
இன்னும் இருபது நாள் ஆகும் கன்று போட.
ம்.
மாடு நல்லா தரமான மாடு.
ரெண்டாவது ஈத்துன்னு சொன்னீங்களா?
ரெண்டாயிரத்து ஆறு புல்லு ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும் மாடு பார்க்க.
ம். ம்.
மாடு நல்லா தரமான மாடு.
ரெட் ஜெர்சி கிராஸ் மாதிரி இருக்குல்ல?
ஆமாம், ரெடி ஜெர்சி கிராஸ்ண்ணா. செவலை செம்புத்து மாடு அடுத்து பார்க்கக்கூடிய மாடு.
சரிண்ணா.
இது ஆறு புல்லு ரெண்டாவது கன்று.
ம்.
இருபத்தஞ்சி லிட்டரு கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே.
யாருக்குன்னா இருபத்தஞ்சி லிட்டரு கேரண்டியாக கொடுக்கலாம்.
ம்.
இது செவலையில் செம்புத்து மாடு நல்லா தரமான மாடுனா.
ஓகேண்ணா.
நல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகும். தண்ணி தீனிக்கு மாடு நல்லா மாடுனா.
சரிண்ணா.
ஏறணும்னு பிடிச்சிக்கலாம். மடி தோரணை பாருங்க, நல்லா வரும். இன்னும் பத்து நாள் ஆகும்.
ம்.
மடி நல்லா ஃபுல்லாக விற்கும்.
ம்.
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரும். இங்கே கறந்த மாடு.
ஓகேண்ணா.
மாடு நல்லா டாப் குவாலிட்டியான மாடு.
ம். ம்.
ரெட்டை முதுகு மாடுனா.
ஓகேண்ணா.
ஆறு புல்லு ரெண்டாவது கன்று.
இது எந்த மாதிரி விவசாயிக்கெலாம் கரெக்டாக இருக்குண்ணா?
இது வந்து பண்ணைக்கு எடுத்து ஃபார்ம்காரங்கன்னா ஃபார்ம்காரங்க எடுத்துக்கலாம், தோட்டத்துக்காரங்க தோட்டத்துக்காரங்க எடுத்துக்கலாம்.
ம்.
யார் வேணால் எடுத்துக்கலாம், தாங்கணும் மாடு நல்லா சைனிங்கான உடம்பு.
ம்.
எந்த அளவுக்கு தீனி கொடுக்குமோ அந்த அளவுக்கு கறவை வரும்.
ஓகே.
இருபத்தஞ்சி லிட்டரு கறந்த மாடு.
ம்.
அதான் டாப் குவாலிட்டியான மாடுனா இது.
ம். ஓகே. எல்லா லட்சணமும் கரெக்டாக இருக்குது.
எல்லா லட்சணமும் கரெக்டாக இருக்கணும். சுழி சுத்தம் இல்லாமல் நரம்பு தர மடி செட்டு எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கணும்.
ம். ம்.
அடுத்த பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுனா.
ஓகேண்ணா.
இருபத்தி மூணு லிட்டரு கறவை வரும். நல்லா கருங்காம்பு.
ம்.
மடியிலானும் பிரம்மாண்டமாக விற்கணும். பதினஞ்சு நாள் ஆகும்.
ம்.
நல்லா குட்டியான சைஸில் இருக்கும்.
ம்.
பை லூஸ் பாருங்கன்னு எவ்வளோ இருக்குதுன்னு.
ம்.
இருபத்தஞ்சி லிட்டரு கற சொன்னாங்க. இருபத்தி மூணு லிட்டரு கேரண்டியாக கொடுத்து கொடுக்கலாம். ஆறு புல் ரெண்டாவது கன்று.
ஓகேண்ணா.
அது குட்டி யானை போல் இருக்கும்.
ம்.
நல்லா முதுகு பாருங்க, நல்லா அம்மிக்கல்லாட்டம் நல்லா ரெட்டை ரெட்டை முதுகு.
ம்.
மாட்டில் நல்லா தரமான மாடு.
ம்.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
ம்.
தண்ணி தீனிக்கு மாடு நல்ல மாடுனா.
ஓகேண்ணா. எவ்வளோ கறக்குண்ணா வேலைக்கு?
கால் என்னண்ணா இருபத்தி மூணு லிட்டரு வரும்ண்ணா.
எவ்வளோ கறக்க சொன்னீங்க?
காலைல பதிமூணு, சாயந்தரம் பத்து.
ஓகே.
இன்னும் பாஞ்சு நாள் ஆகும் கன்று போட.
ஓகே. ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்து மாடு நல்லா குவாலிட்டியான மாடுலாம்.
எத்தனை பல்லுண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புல்லுதான்.
ஓகே.
சுழி சுத்தமான மாடு. போடு.
மடி இன்னுமே நல்லா இறங்கும்ல?
இன்னும் பாஞ்சு நாளாகவும் நல்லா மடி வைக்கணும். இன்னும் இன்னும் அரை மடி தான் வச்சுருக்கு.
ம். ம்.
இன்னும் முழு மடி வைக்கல.
ம். ஓகே.
இன்னும் முழு மடி வச்சா வெளியில் கட்ட முடியாது.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு பை போடணும். மாட்டில் நல்லா தரமான மாடு, குவாலிட்டியான மாடுதான்.
ம். நான் அடுத்ததாக பார்க்க போகிற மாடுண்ணா.
அடுத்தா பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் மாடுனா.
ஓகே.
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரணும்.
ஆ.
டாப் குவாலிட்டியான மாடு. காலையில் தான் பொ ஆமாண்ணா, காலையில் தான் பொட்டக்கன்று போட்டிருக்காங்க.
மடி என்னண்ணா பிரம்மாண்டமாக இருக்குது.
இன்னும் கழுவு கூட இல்லை.
ம். தரையை தொற்றும் போல இருக்கு.
ஆமாண்ணா, மாடு நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுண்ணா.
ம்.
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரும்.
ஆ.
ரெண்டாயிரத்து கன்று செவல இலையில போட்டிருக்காங்க. தரமான மாடு, தரமான கன்று.
ம்.
மாடு இந்த மாடு வாங்கினதுக்கு ரெண்டு முதல், கண்ணுட்டி முதல், மாடு முதல், ரெண்டு முதல் கொடுக்கலாம் நம்ம.
ம். ஓ. பொட்டக்கண்ணு.
பொட்டை கன்று இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரும்.
ம். ஓகேண்ணா.
அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அது கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
இது இது சீம்பால் கறந்ததுங்களா இல்லை கறக்காமல் இருந்தா?
சீம்பாலே காலைல பத்து லிட்ரு பால் இருக்குண்ணா.
ஓ.
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரணும். தான் பாதி மடி தான் இருக்குது. இன்னும் மடியை நடக்க வெளியே நடக்க முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு பைய இருந்தது காலையில். சீம்பால் பீசியாச்சு.
கொஞ்சம் ஓட்டி காட்ட முடியுமா?
அதனால நடக்க வச்சு காட்டலாம்ண்ணா.
ம்.
மாட்டில் ரெண்டாவது ஈத்து ஆறாம் பல்லுலேருந்து இப்போ தான் முளைக்குது.
ம். ம்.
மாட்டில் நல்லா தரமான மாடுதான்.
ம்.
மூணு மாடு நாலு மாடு வச்சுருக்கிறதுக்குன்னா இது ஒரே மாடு வச்சு கறக்கலாம்ண்ணா.
ம். ஓ, அப்படிங்களாண்ணா?
இது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியான மாடு.
ஆ.
இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரும்.
ஓகே. ஆ.
அது கற அந்த அது கறக்கிற அஞ்சு லிட்ரு நாலு லிட்ரு கறவை கறக்கிற மாடு வச்சுருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு மாடு வாங்கி வச்சுருந்தாலும் போதும், கடுத்தாலும் நச்சு நிறமாக இருக்கும்.
ம். சரி, அதுக்கு மூணு மாட்டுக்கு போகிற தீனி இதுக்கு போட்டாலே கறந்துடும்.
இது ஒரே மாடு போட்டால் கறவை வரணும். இருபத்தஞ்சி லிட்ரு கறவை வரும். காலைல பன்னெண்டு பதிமூணு, சாயந்தரம் பத்து பன்னெண்டு இந்த ரேஞ்சு கறவை வரணும்.
ம். தீனி நல்லா வச்சா அது எக்ஸ்ட்ரா கறக்குங்களா?
எக்ஸ்ட்ரா கறக்கணும்.
ம்.
மாட்டில் அந்தளவுக்கு மடி அம்சம் நல்லா இருக்கணும்.
ம்.
மாட்டில் நல்லா தோற்றமான மாடு, நல்லா வெயிட்டான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ஓகே. ம்.
மடி பாயிண்ட்டு சூப்பராக இருக்குது.
ம்.
ஓகேண்ணா, நம்ம பண்ணையில் இப்போ வந்து இருபத்தஞ்சு மாடுகளை பார்த்தோம்.
ஆமாண்ணா.
எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே தான்.
ஆமாண்ணா.
ஓகே, இந்த வாரம் மட்டும் தானே இது அவைலபிளாக இருக்கும்?
ஆமாம், இந்த வாரம் மட்டும் தான் அவைலபிள். One one or two days.
okay, இதில் ஏதாவது புக்கிங் இருக்காண்ணே?
இது இது எதுவும் புக்கிங் இல்லைண்ணா.
இப்போ இது எல்லாமே அவைலபிள் தான்.
அவைலபிள் எல்லாமே அவைலபிள் தான் தானே இருக்குது.
ஓகே, இப்போ தேவைப்படணும் உடனே கால் பண்ணி புக் பண்ணாங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்கே கூட அவங்க டெலிவரி எடுத்துக்கலாம்.
புக் பண்ணிக்கலாண்ணா. டெ டெலிவரி பண்ணிடலாண்ணா.
ஓகேண்ணா. இப்போ புதுசாக நம்ம பண்ணைக்கு மாட்டு வாங்க வராங்கன்னா எப்படி வரணுண்ணே?
ஆமாம், Salem Salem வந்துட்டு Vazhapadi கா Vazhapadi பஸ் ஏறினா Vazhapadi பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்ருவாங்கண்ணா.
ஓகே
இறங்கிட்டு கால் பண்ணால் நம்ம போய் பிக்கப் பண்ணிக்குவோண்ணா.
ஓகே, நம்மக்கிட்ட கா கால் பண்ணி மாடுகளை புக் பண்ணுறவங்க வந்து என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க நம்மக்கிட்ட?
அதுக்கு அதிகரம் மாடு தாண்ணா.
ஓகே.
அதிகரம்லாம் மாடு தரமாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ம் ம்
சுழி சுத்தம் இல்லாமல் மாட்டை தரமாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ நம்மக்கிட்ட நம்ம பண்ணையில் ஒரு மினிமம் ஒரு பட்ஜெட்டில் ஒரு மாடு வாங்கணும், அதிகபட்சம் ஒரு பட்ஜெட்லனா எ எதுலேருந்து எது ஸ்டார்ட் ஆகுண்ணா?
எழுபத்தஞ்சிலேருந்து ஒன்று இருபது ஒன்று முப்பது வரைக்கும் இருக்குதுண்ணா.
குறைஞ்சபட்சம் எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சி அதிகபட்சம் ஒன்றரை வரைக்கும். ஒன்று இருபது ஒன்று முப்பது.
ஓகேண்ணா. ஓகே, இதில் வந்து செனை மாடுகளும் இருக்குது நம்மக்கிட்ட, கன்று மாடு இருக்குது.
கன்று மாடு இருக்குண்ணா.
இப்போ இந்த வாரத்தில் நம்மளுக்கு செ கன்று மாடு எத்தனை இருக்குண்ணா?
கன்று மாடு ஏழு கன்று மாடு இருக்குண்ணா.
ஏழுமே என்ன கன்றுண்ணா?
கிடேரி கன்று தாண்ணா. ஆறு கிடேரி கன்று, ஒன்று காளை கன்றுண்ணா.
எல்லாமே க அதுவுமே உடனே எடுத்துக்கலாம்.
ஒன்று எடுத்துக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. இது இல்லாமல் மற்ற செனை மாடுகளும் இருக்குது. அது எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு நாளில் போடுற மாதிரி இருக்கும்.
எடுத்துக்கலாம். போகிற மாதிரி தாண்ணா இருக்குது.
மாடு தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவர் சஞ்சய் மூலியமாக நீங்கள் எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்கலாம்.
டிஸ்பிளேல
உங்களுக்கு எதனா டவுட்னாலும் நீங்கள் வீடியோ கால் மூலியமாக பார்த்துக்கலாம். ஓகேண்ணா, இந்த வாரம் நம்ம பண்ணையில் மாடுகளை பார்த்தோம். அடுத்த வாரமும் நம்ம பண்ணையில் என்னென்ன மாடுகள் வருது பார்ப்போம்.
ஆமாங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
உங்கள் நேரத்துக்கு நன்றிண்ணா.
ஆ தேங்க்யூண்ணா.
ம்.